தூண்டிலே மாட்டான்.
ஓ ஓ ஓ ஓ இதா ஐயா, ஒரு கிலோ வருமா? வேற லெவல்ரா. தூண்டில் சிக்கிய மீனும் கடிச்சு இழுக்குது. ஆ மாட்டிச்சுங்க காய்ஸ். வாய் எப்படி திறக்குது. அகைன் பழைய இடத்துக்கே வந்திருக்கோம். ஒரு பெரிய பெரிய சைஸ்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு மீனவர் தான். ஆ ஆ கமான்ரா கமான்ரா. இன்றைக்கி தான் ஒரு பத்து கிலோ பிடிக்காம போகிறதில்ல.
நல்லா பெருசா
ம் ஆ ஆ ஆ
டெம்பர் ஒன்று மட்டும் நான் வேணா. நான் தான் சொன்னா இல்லைனா
உஷாரா உஷாரா. ரெண்டு.
இல்ல
என்ன இல்லை
தண்ணில வந்து
பெருசு எடு, பெருசு பெருசா புடி.
இதில் போடுறா, இதில் போடுற வாடா.
ஆ அது புடி, அது புடி, அது பெருசு புடி புடி புடி. ஆ ஆ
தமிழ் கை தமிழ் கையில் எடுத்து அதை மாட்டிக்கலாம் வரல அப்புறமா இது பண்ணு.
நான் பிடிச்சிருவான். ஏய் பெரிய மீன். ஆ என்ன மீன் இது?
ம் பெரிய மீன், ஜிலேபி மீன். என்ன ஜிலேபி மீன்?
ம்
இதில் மீன் எங்க?
வேற ஆள் மீன் இல்லை, ஜிலேபி மட்டும் தாங்க இது. சின்ன மீன் அதானா?
இந்த இதில் மீன். அது கூமப்பட்டு ஏரி.
ஆ ம் இந்த மீனில் உனக்கா?
அது எங்க ஆ
எங்கே எடுத்துன்னு போகிற?
எங்கள் வீட்டுக்கு வேண்டாம்.
எங்களுக்கெல்லாம் உனக்கு ஏஸ் பெரிய மீனாக பிடிச்சிருக்கான். ஆ அடுத்துங்க சூப்பரா
பெரிய மீன்.
கரெக்டாக பிடிச்சிருக்காங்க. அந்த முள்ளுலாம் பாருங்க எப்படி இருக்கு. ஸோ வணக்கம் மக்களே, நாம் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க தான் போயிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கூப்பிட்டாங்க. அதுக்கு தான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருக்கேன் மீன் பிடிக்க. வாங்க போகலாம்.
தூண்டிலே மாட்டான்.
ஓ ஓ ஓ இதா ஐயா ஒரு கிலோ வருமா?
ஒரு நானூறு கிராம் முந்நூறு கிராம் வரும்.
இப்படி காமி ஸ்ட்ரைட்டா. வேறு லெவல்ரா. கோகுல் பிடிச்ச மீன் இதுதான் தூண்டிலே. இன்றைக்கி டே ஃபோரில் இருக்கும். கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க. இங்கே பாருங்கள் பெரு பெருசாக இருக்குது மீன். ஸோ வணக்கம் மக்களே, டே ஃபோரில் இருக்கோம். டே ஃபோரில் பார்த்தீங்கன்னா அகைன் ஃபிஷ்ஷிங் தான். காலங்காத்தாலே வந்திருக்கோம். ஸோ நண்பர் அங்கே பிடிச்சிருக்காப்புல. அகைன் தூண்டிலே தான் நாங்கள் பிடிக்கிறது எல்லாமே தூண்டில் தான். வலையெல்லாம் பிடிக்கிறதே இல்லை, ஒன்லி தூண்டில் மட்டுமே. தூண்டில் சிக்கிய மீனும் கடிச்சு இழுக்குது. ஆ மாட்டிச்சுங்க காய்ஸ். வந்த உடனே முதல் மீன் வேற மாதிரி.
எங்க போடுறது?
இவர் தான் மீன்பிடி வீரர். வேற மாதிரிங்க. ஒரு கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசு தான். வாய் எப்படி திறக்குது. ஓகே, கரெக்டாக எடு. கரெக்டாக வாயில் மாட்டியிருக்கு.
புழு எல்லாம்
மூக்கிலே மாட்டிக்குதாட்டுங்குது. ஆ
இருக்குதுலாம் சாப்பிடுங்க.
கொஞ்சம் துடிக்கும், அதுக்கப்புறம் அடங்கிரும். பாய்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் இணையில. இப்போதைக்கு ரெண்டு பேர் தான் பிடிச்சிருக்காங்க. ஒருத்தர் ஆன் the வேல இருக்கார். ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கடிக்க ஸ்டார்ட் ஆகுது. அகைன் பழைய இடத்துக்கே வந்திருக்கோம். அங்கே ஒரே ஒரு மீன் தான் மாட்டுச்சு. திரும்பவும் பழைய இடத்துக்கே போகலான்னு சொல்லி கூட்டின்னு வந்துட்டார். இன்னொரு ஒரு மீன் பிடி வீரர் வந்துன்னு இருக்கார் தூண்டிலோட. இவர் பெரிய பெரிய சைஸ்லாம் பிடிக்கக்கூடிய ஒரு மீனவர் தான். ஆ வாங்க வாங்க.
ஏரியில திருட்டுத்தனமா மீன் பிடிக்கும் வீரர்கள்.
இப்போதாங்க ஜம்பே ஆகுது. செல்பி. ஆ கமான்ரா கமான்ரா.
அப்படி கீது முள்ளு.
எட்டு வந்துட்டாரா மீன்பிடி வீரர். ஐய் ஆட்டம் காமிக்குதே.
பத்து ரூபா பாக்கெட் வாங்கினா சொல்றான். அதுல இருக்கும் அந்த நூலோட வரும், அதுல இருக்கும் முள்ளெல்லாம்.
கரெக்டாக போய் அந்த வாயில் மாட்டினா மிஸ்ஸே ஆகிறதில்ல. ஷார்ப்பாக போய் குத்திருக்கு
கடிச்சனா சைஸ் இல்லைன்னா மாட்டேன்.
ஓரளவுக்கு.
சைஸாக தான் பிடிச்சிக்கிறேங்க எல்லாம். மாட்டல.
நம்மளுக்கு தேவை மீன்.
இதுதான் வேற லெவலுக்கு புழுவு.
ம் இன்றைக்கி தான் ஒரு பத்து கிலோ பிடிக்காம போகிறதில்ல.
காலையில பசங்க குச்சலாம் சாப்பிட்ட நேரத்தில் குச்சலாம். பெருசா குட்டியா?
பெருசு தான் பெருசு தான்.
பெருசு தான் நம்மளுக்கு வேணும்.
யாரும் சாப்பிடல இல்லைண்ணா?
எல்லாம் வறுவல் வறுவல் போட்டாச்சு நைட்டு ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு.
முள்ளு வெள்ளைக்கிட்டோம். அது போட்டல் தான் மாட்டுச்சு. புழுவு வேணும் வேணாம்.
இங்கே எங்கன்னு ஒன்று வந்தீங்க?
ரெண்டு அடிமைகளை விட்டேன் தோண்டி போட்டு.
அதே இடமா?
இவன்கிட்ட சொன்னேன்.
யார்கிட்ட? சல்மான் இப்போ தான் போனான். வரும்போது ஆப்போசிட்டில் ஏதோ ஒரு வண்டியில் போனான்.
இல்லையா?
ஆ ஆ
பர்கர் பேரண்ட்டு போனோம். பாப்பா அது
யாரோ
டிஷர்ட், இந்த டிஷர்ட் இருக்குங்க.
அதே மீன் தான். பரவாயில்ல போடு.
அது எத்தனை வந்து வந்துச்சு சார்? அடி இப்படியே போட்டு வச்சு
புதுசாக பிடிச்சாதான். ஒன்று வந்து ஆக்ரோஷமாக இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் தான் ஜம்ப் பண்ணி நிற்கிது.
நல்லா இருக்கு பெருசா.
ம் ஆஹா ஹா
அங்கே எட்டு போயிடலாம். வந்து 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 போடுறதுக்குள்ள அந்த அவரே பிடிச்சா
ரெண்டு ரெண்டா எனக்கு தெரிஞ்சு நாலு மீன் பிடிச்சாரு. ஆ
ஆமாண்டா.
நாலு முன்ன ரெண்டு இப்போ ரெண்டு, மொத்தம் ஆக மொத்தம் நாலு.
ஜோடி ஜோடி
இழுக்குது இழுக்குது.
அடிச்சிட்டாரு.
ஐயோ அந்த வச்ச ஒன்று
தமிழாண்ணா
புஸ்கு. ம் கரெக்டாக அந்த சைடில் போடுறாரு அவரு.
அது எங்கனாலும் போட்டுதான்
மாட்டிருதுன்றியா?
அவருக்கு மாட்டிட மாதிரி. டெம்பர் ஒன்று மட்டும் நான் வேணா. இன்னும் நான் தான் சொன்னேன் இல்லைண்ணா இப்போ அப்படி
புட்சாரா புட்சாரா.
பார்த்து
அடா
லோனா
இந்த இடத்துல தாங்க நிறைய மீன் பிடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டு மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்க. ஆடே ஹீரோ, மஜா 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 ஆகையா பாய். பிடிச்சி பிடிச்சி போட்டுனே இருக்கிறாருங்க. ஓடு கமான் பாய் கமான் பாய். மாட்டு தான் மாட்டலையா, மாட்டு தான் மாட்டலையா? ம் பிடிச்ச மீன்லாம் எடுக்க போகிறோம். Come on guys, come on come on.
என்னத்துக்கு வந்தீங்க நீங்க? இந்த மாதிரி ரசிச்சுட்டு
ரெண்டு
கடைசியில்
மெதுவாக மெதுவாக பார்த்து. Okay perfect. ஒன்று மாட்டுடா அப்படின்னு.
இங்க வந்தா ஒண்ணு மாட்டுதுடா.
Come on come on.
அதுக்கப்புறம் போயிடுது.
இல்லை இல்லை, இப்போ கண்டிப்பாக மாட்டோம். எடுத்து போடு எடுத்து போடு. ஆனால் பெருசாக மாட்டுது. மாட்டுறது இருந்தால் கூட இவன் வந்துட்டானா கண்டிப்பாக மாட்டாது.
வராத நீ, நீ வராத இங்க.
வேற லெவலியா ஓடியா அப்படியே. அங்கே ஒன்று இங்கே ஒன்று போயிடுச்சுன்னா முடிஞ்சுச்சு. பிடிச்ச மீனும். என்ன மீன் இது? ஆ பெரிய மீனா?
ஜிலேபி மீன்.
ஜிலேபியா? அங்கே போய் போட்டா போ சீக்கிரம். பத்திரமா அப்படி
தண்ணியில் ஓடிடுங்க.
தண்ணியில் ஓடிரும் போட்டானா. அவன் கரெக்டாக பிடிச்சினுக்கிறான், விட மாட்டான். போடு. எத்தனை மீனுக்கு இது பார்த்தியா?
ம்
பெருசாகுதா சின்னசாகுதா?
நடிச்சா நிறைய நடிச்சு நிறைய.
ஆ நிறைய பெருசா? ஓடிவா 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 ஓடிவா. எத்தனை மீன்?
ரெண்டு மீன்.
ரெண்டா? போடு.
அங்க ஒரு மீன் இல்லை.
என்ன இல்லை என்ன இல்லை?
ஒன்று ஆறு.
ஆ ம் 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 என்ன ஊர் ஏரி இது? என்ன ஊர்?
குமாபதி ஏரி.
ம்
பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா பிடிச்சிட்டா.
எது சின்ன மீன்றா அது? ம் சின்ன மீனா?
ம்
ம்
இறால் மீனோட இருக்கு.
ம் விரால் மீனா?
இறால் மீன் இறால் மீனோட இருக்கு.
ம் அதே போட்டுரு, உள்ளே போட்டுரு.
தண்ணியில் ஓடிடுமா?
பெருசு எடு, பெருசு
இதுல போடுறா, இதுல போடுறா, வாடா.
பெருசா புடி. ஆ அது புடி அது புடி அது பெருசு புடி புடி புடி. ஆ ஆ
தமிழ் கை முன்னு கை வச்சிருக்கா தமிழ். கையில எடுத்து அப்புறம் மாட்டிடான் வரல வந்து அப்புறமா இது பண்ணுங்க.
நான் பிடிச்சிருவான். ஏய் பெரிய மீன். ஆ என்ன மீன் இது?
ம் பெரிய மீன் ஜிலேபி மீன். என்ன ஜிலேபி மீன்?
ம்
இறால் மீன் எங்க?
விரால் மீன் இல்லை, ஜிலேபி மட்டும்தாங்க இது. சின்ன மீன் அதானா?
இந்த இறால் மீன். ம்
என்ன மீன் இது?
இறால் மீன்.
எந்த ஏரியில் பிடிச்சது?
இந்த ஏரியில் தான்.
ஏரி பேர் என்னது?
அது கூமப்பட்டு ஏரி.
ஆ. ம்.
அது ஆ.
இந்த மீனில் உனக்கா? எங்கே எடுத்துன்னு போகிற?
எங்கள் இதுக்கு.
எங்களுக்கெல்லாம்?
வேண்டாம்.
உனக்கு மட்டும் தான் வேணுமா?
ம்.
ம். எங்களுக்கு கொஞ்சம் கூட.
வேண்டாம்.
ஆ. எடுத்துன்னு போய் என்ன பண்ணுவ?
கிளீன் பண்ணுவேன்.
க்ளீன் பண்ணி
சாப்பிடுவேன்.
ஆ. வறுவல் போடுறியா குழம்பா?
வள்ளி போடுவேன்.
வறுவல் குழம்பு ரெண்டுமா?
ஆ.
ம்.
கும்மப்பட்டி.
யார்கிட்ட எடுத்துன்னு போய் கொடுக்குவ?
அந்த சிவமகிட்ட.
ம். அது என்ன மீன்?
பெருசா மீன், ஜிலேபி மீன், இறால் மீன்.
ஆ.
இறால் மீன்.
இதில் எந்த மீன் பிடிச்சிக்குது?
முட்டு பிடிச்சான்.
ம்.
அந்த முட்டு தான்.
ஆ. உனக்கு இதில் ஜிலேபி மீன் பிடிக்குமா இல்லை விரால் மீன் பிடிக்குமா?
இறால் மீன் தான் பிடிக்கும்.
கடல் மீன்.
ஆ.
கடல் மீன் தான் பிடிக்குமாப்பா இந்த மீன்.
இறால் மீன் தான் பிடிக்கும்.
ஆ. ஏஸ் பெரிய மீனாக பிடிச்சிருக்கான். ஆ அடுத்துங்க சூப்பரா
பெரிய மீன்.
கரெக்டாக பிடிச்சிருக்காங்க. அந்த முள்ளுலாம் பாருங்க எப்படி இருக்கு. இன்னைக்கு ஒரு வேட்டை தான். எது ரத்தம்? ரத்தம் இல்லடா, அது கலரேடா. வேற மாதிரிடா. இந்த ஜம்பாயிர போகுது. மூஞ்சி மேலே என்ன அடிச்சிட போடுறாப்பா. அப்பா செம்ம.